பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு சென்னையில் தற்போது நடைபெறும் நிகழ்ச்சியில் நடிகர் விஜய் பரிசு வழங்கி கௌரவிக்கிறார். தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக இருக்கும் விஜய் தனது ரசிகர்கள் மூலம் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு உருவான விஜய் மக்கள் இயக்கம் கடந்த பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியாக உருவெடுத்தது. இந்நிலையில் கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படும் என விஜய் அறிவித்திருந்தார். அதன்படி தமிழ்நாட்டில் உள்ள இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் கடந்த கல்வியாண்டில் சாதனை படைத்த மாணவர்கள் அவர்களின் பெற்றோருடன் சென்னை அழைத்து வரப்பட்டுள்ளனர்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துலேருந்து வரேன். நான் கவர்மெண்ட் ஸ்கூல் மாடல் ஸ்கூலில் படித்தேன். அங்கே நான் பயோமேக்ஸில் ஃபைவ் எயிட்டி டூ மார்க்ஸ் எடுத்தேன். திடீர்னு அவார்ட் ஃபங்க்ஷன் கூப்பிட்ருக்காங்க உங்களை அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு பெருசாக நம்பிக்கையில் ஓகே கேன்சல் பண்ணிடுவாங்க கடைசி நேரத்தில் அப்படின்னு நினச்சேன். பட் கவர்மெண்ட் என்னை கூப்பிட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவரை என்கரேஜ் பண்ண பார்க்குறாரு. ஃபஸ்ட் டைம் அவரை ஐ மீன் நேரில் மீட் பண்ண போகிறேன் விஜய் சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.